ஏழை பெண்களின் கல்விக்கு நிதி திரட்டும் விதமாக பெண் தொழில் முனைவோர்கள் இணைந்து கோவையில் வரும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி சில்லுனு ஒரு ஈவினிங் எனும் பொழுதுபோக்கு கண்காட்சி நடைபெறவுள்ளது. கோவையை சேர்ந்த ரெஃப்ரெஷ் LLC மற்றும் செட்டப் டான்ஸ் கம்பெனி ஆகியோர் இணைந்து சில்லுனு ஒரு ஈவினிங் எனும் புதிய பொழுதுபோக்கு கண்காட்சியை வரும் ஆகஸ்ட் 3ஆம் தேதியில் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள பிஷப் அப்பாசாமி கல்லூரி வளாகத்தில் நடத்த உள்ளனர். ஏழை குடும்ப பெண்களின் கல்விக்கு நிதி திரட்டும் விதமாக நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியை முழுவதும் பெண் தொழில் முனைவோர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு சுங்கம் பகுதியில் உள்ள செட்டப் டான்ஸ் கம்பெனி அரங்கில் நடைபெற்றது.
பேர் விக்னா. ஆக்சுவலாக step up dance company presents ஜில்லுன்னு ஒரு ஈவினிங். இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு குட் காஸ்க்காக நாங்கள் லேடி ஆண்டர்ப்ரானர்ஸ் எல்லோரும் சேர்ந்து நம்ம இப்போ ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எப்படின்னா, ஒரு கேர்ள் சைல்டுக்கு வந்து அவங்களோட எஜுகேஷனுக்காக வேண்டி நாங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த ஈவினிங் ஆக்சுவலாக ஆகஸ்ட் 3 அன்னைக்கு சிஎஸ்ஐ பிஷப் அப்பாசாமி காலேஜில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கலந்த ஒரு ஈவினிங். ஸோ அதுக்கு வந்து எல்லா கிட்ஸு, ஃபேமிலி எல்லாருமே வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் ஈவினிங். ஸோ அந்த அன்னைக்கு என்னென்ன ஹேப்பன் ஆகணும்னா, dance, fashion show, cookery competition, live band, karaoke singing, அந்த மாதிரி நிறையா இருக்க போகுது. ஸோ எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நம்மளோட ப்ரோக்ராம் ஹோல்ட் ஆக போகுது. ஸோ அதனால் எல்லோரும் வாங்க. மெயினாக இது ஒரு குட் காஸ்க்காக. ஸோ.